வரலாற்றில் தலைசிறந்த போர்வீரன் மாவீரன் அலெக்சாண்டர். மாவீரன் அலெக்சாண்டர் எட்டே வருடங்களில் மெசடோனியா முதல் இந்தியா வரையிலான பரந்து விரிந்த பகுதிகளை கைப்பற்றினார். அவர் கைப்பற்றிய நாடுகளில் அலெக்சாண்ட்ரியா என்ற பெயரில் எழுபது நகரங்களை கட்டினார். மாவீரன் அலெக்சாண்டர் உலகின் நான்கில் ஒரு பகுதியை கைப்பற்றிய மிகவும் புகழ்பெற்ற தளபதியாக கருதப்படுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வீரனும் கூட மரித்து போகக்கூடிய ஒரு சாதாரண மனிதனே ஆவான். நான் இறந்த பிறகு என் உடலை வைக்கும் இடம் ஒரு சில சதுர அடிகளாக மட்டுமே இருக்கப் போகிறது. இந்த சதுர அடிகளை சம்பாதிப்பதற்கே நான் எண்ணற்ற எதிரிகளை தோற்கடித்து ஆயிரக்கணக்கான மைல்கள் ஓடியிருக்கிறேன். அவர் தனது முப்பத்தி மூன்று வயதில் அந்நிய நாட்டில் இருக்கையில் கடுமையான காய்ச்சல் ஒன்றால் இறந்து போனார். அவரிடம் வல்லமை, செல்வம், மரியாதை என உலக ரீதியான அனைத்துமே இருந்தாலும் நித்திய உலகத்திற்கு ஆயத்தமாக முடியாமல் போய் இறுதியில் அவர் மரித்து போனார். இவ்வுலகின் செல்வமும் புகழும் வல்லமையும் என்றென்றும் நிலைத்திருக்காது. மரணம் வரும்போது அவைகள் பிரயோஜனமற்றதாய் போய்விடும். எனவே நித்திய மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் ஆவிக்குரிய உலகிற்கு ஆயத்தமாகுங்கள் என தேவன் நம்மிடம் சொன்னார். ஏனென்றால் நமது வாழ்க்கையின் நிஜம் நம்முடைய சரீரம் அல்ல, நமது ஆத்துமாவே ஆகும். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே. நித்திய உலகத்தை பற்றி அறியாத ஒரு வாழ்க்கை அர்த்தமற்ற வாழ்க்கையாகும். இந்த பூமியின் மீதான நமது குறுகிய கால வாழ்க்கை நித்திய உலகத்திற்கு ஆயத்தமாவதற்கான நேரமாகும். நித்திய ஆவிக்குரிய உலகத்திற்கு செல்ல நாம் என்ன செய்ய வேண்டும்? வலியும் மரணமும் இல்லாத நித்திய ஆவிக்குரிய உலகிற்குள் அழிந்து போகும் சரீரம் பிரவேசிக்க முடியாது. நித்திய ஜீவனை உடையவர்கள் மட்டுமே அதில் பிரவேசிக்க முடியும். அப்படியானால் நித்திய ஜீவனை நாம் எப்படி பெற முடியும்?
இயேசுவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணும்போது நம்மால் நித்திய ஜீவனை பெற முடியும். பஸ்காவின் அப்பம் மற்றும் திராட்சை ரசம் தமது மாம்சம் மற்றும் இரத்தமாய் இருக்கிறது என்று இயேசு வாக்களித்தார். பஸ்காவின் வாயிலாக நித்திய ஜீவனை பெறுபவர்களே பிரபஞ்சத்தில் அங்கும் இங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடிகிற ஆவிக்குரிய உலகில் பிரவேசிக்கக்கூடும். மாம்ச உலகில் மட்டுமே கவனம் செலுத்தி நமது வாழ்க்கையை வீணடிக்காமல் நித்திய ஆவிக்குரிய உலகத்தை எதிர்நோக்கினவர்களாக நித்திய ஜீவனின் பரிசுத்த வாக்குத்தத்தத்தில் பங்கேற்போமாக.